அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் எண்பத்தி ஒன்பது ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள் திருக்குறள்ல வந்து என்ன எண்ணூற்றி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாவது நிகழ்வை திருக்குறளையும் பகை திறம் அறிதல் தெரிதல்ல வந்து ஒன்பதாவது திருக்குறளையும் சந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வில் இருக்கக்கூடிய இணைய இருக்கக்கூடிய அவர்கள் இணைய வழியாக பார்க்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவள்ளுவர் தொடர்ந்து நிறைய செய்திகள் வந்து நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். நிறைய நுண்ணிய செய்திகளை இதெல்லாம் நம்ம எந்த படிப்புல போய் கத்துக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஹ் வாய்ப்பில்லை. ஏன்னா ஒரு சில கருத்துக்களை இப்போ நம்ம மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸ், அதாவது மேலாண்மைக்காக படிக்க படிக்கிறோம் அப்படின்னா அதுல ஒரு சிலவற்றை தான் நம்ம படிக்க முடியும். ஆஹ் நுண்ணறிவு சார்ந்து படிக்கும்போது ஒரு சிலவற்றை மட்டுமே படிக்க முடியும். உளவியல், அது சைக்காலஜி படிக்கும்போது அது ஒரு சிலவற்றை மட்டுமே படிக்க முடியும். ஆஹ் பொருளாதாரம் சார்ந்து படிக்கணும்னா ஒரு சிலர் மட்டும்தான் படிக்க முடியும். எப்படின்னா எல்லாமே ஆன்மீகம் சார்ந்து எல்லாமே நீங்க பார்க்கும்போது அது ஒரே நூல்ல ஒரே இருக்கணும் அப்படின்னா அது திருக்குறளை தாண்டி வேற எதுலையும் நம்ம பார்க்க முடியாது. அதைத்தான் இங்கே அவர் பேசிக்கொண்டு நம்ம நிறைய செய்திகள் வந்து இங்க வந்து நம்ம தெரிந்து கொள்கிறோம். இப்படி ஒரு நூல் ஆஹ் நம்முடைய மொழியில் இருப்பது நமது பேரு. இது போன்ற ஒரு நூல் உலகத்துல வேற எந்த மொழியிலையும் இல்லை என்பதையும் நம்ம அடித்து சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு கருத்துக்களை ஒரே இடத்துல சொல்லக்கூடிய ஒரு நூல் உலகத்துல இருக்கிறதா அப்படின்னு நீங்க பார்க்கும்போது அது இதுவாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா நீங்க நீங்க ஆஹ் ஆஹ் என்ன சொல்றது, கீதையை எடுத்துக்கிட்டீங்கன்னா கீதை ஒரு கண்ணன் கூறிய, அதாவது அர்ஜுனனுடைய கருத்துக்களை ஆஹ் கேள்விகளுக்கு பதிலாகவே அமைகிறது. ஒரு ஒரு உலக வழக்கியல் எப்படி இருக்கிறது என்பதை புராணம் பைபிளும் பேசுகிறது. நம்முடைய கருட புராணம் இவை எல்லாம் வந்து பைபிளுக்கு நிகரானவை. இவை எப்படி என்ன த தவறு செய்தால் என்ன தண்டனை, இது போன்ற ஒரு அர்த்த சாஸ்திரம் எப்படி நாட்டை ஆள வேண்டும் என்று சொல்கிறது. இப்ப நீங்க அதை தாண்டி ஆன்மீக நூல்கள் கொண்டீங்கன்னா ஒரு ஆன்மீகம் சார்ந்து மட்டுமே பேசுவார்களே தவிர அறக்கருத்துக்கள் எல்லாமே அதுக்குள்ள வந்துருமா அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ஆனா இவ்வளவு அறம், மேலாண்மை, உளவியல் இதுல இல்லாத துறை என்பதே இருக்க வாய்ப்பில்லை. நீர் மேலாண்மையில இருந்து எல்லாத்தையும் பேசுறாரு. ஆஹ் அப்ப நான் அதை அதை அந்த அது போன்ற ஒரு நூல் நமது மொழியில் இருக்கிறது என்பது நம்முடைய பெருமை, நமக்கு கிடைத்த பேரு என்று சொல்லி இந்த ஒன்பதாவது திருக்குறளை நாம் சிந்திக்கிறோம். இளையதாக இளையதாக இலைதாக முள் மரம் கொழுக.
இலைதாக முள் மரம் கொள்க களையும் களையுனர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து என்று பேசுகிறார். காழ்த்த இடத்து அப்படின்னா முதிர்ந்து விட்ட பிறகு அப்படின்றத ஒண்ணு சொல்றாங்க. கலையுணர் அப்படின்னா களைபவர்களுடைய, அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா இது இது வந்து மீண்டும் அந்த எவ்வளவு பெரிய ஒரு ஒரு இதை பேசுறாங்க அப்படின்றதுதான். என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முள் மரம், அந்த முள் மரம்ல முள் இளையதாக, அதாவது மரம் இளையதாக இருக்கும்போது இல்ல முள் இளையதாக இருக்கும்போதே அதை நீக்கி விடுங்கள். அப்படி நீக்காத போது அப்படி நீக்காத போது அது முதிர்ந்து, அந்த முள் வந்து முதிர்ந்து போயிடுச்சுன்னா அப்ப அதை நீக்குபவர்களுடைய, இல்லாட்டி அதை ஆஹ் என்ன சொல்றது, அதை சரி செய்பவர்களுடைய கையை அது பதம் பார்த்து விடும். இதுல அப்படின்னா ஒரு தவறு சிறியதாக இருக்கும் போதே அதை சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அது நம்மை கிழித்து விடும், நமக்கு அது பிரச்சனையா வந்துரும்ன்றது வள்ளுவர் இங்க பேசுறார். பகையும் அப்படித்தான், பகை சிறியதாக இருக்கும் அது நான் நாங்க இதுக்கு நிறைய பேசலாம். நாங்க ஐஸ், அதாவது ஆங்கிலத்துல வந்து ஐஸ் ஃபார்மிங் அப்படின்றத ஒண்ணு சொல்லுவோம். இப்ப அந்த காலத்துல எல்லாம் விரோதம் பாராட்டுதல். இப்ப நாங்க வந்து முதுகுளத்தூர் கமுதியெல்லாம் பாத்தீங்கன்னா, நீங்க தமிழ்நாட்டுடைய தண்ணி இல்லாத காடுன்னா அதை தான் சொல்லணும். ஏதாவது கவர்மெண்ட்ல ஏதாவது பனிஷ்மெண்ட்னா அங்கதான் தூக்கி மாத்துவாங்க. அப்படிப்பட்ட ஊர். அப்ப அந்த ஊர்லயே இருக்கவங்களை பார்த்து பார்க்கணும். அந்த ஊர்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, முதல்ல ஒரு விஷயத்த கோபம் வந்துருச்சுன்னா அடுத்து அவன் தலையை வெட்டிட்டு தான் அடுத்து நம்ம வெட்டினது சரியா தப்பா அப்படின்னு யோசிப்பாங்க. பயந்து ஓட்டுற பழக்கம் இல்லை, ஆனா அப்படி யோசிக்கக்கூடிய அதை அவர்கள் வீரமாக நினைக்கிறார்கள். இப்ப என்ன ஆகும்னா, அந்த பல படங்கள்ல வர மாதிரி பரம்பரை பரம்பரையா வரக்கூடிய, எதுக்கு அந்த சண்டை வந்துச்சு, ஏன் அவர்களை நாம் கோவப்பட்டோம், ஏன் எதுக்கு அந்த குடும்பத்து மேல நமக்கு கோபம், ஏன் அவன் மீது நமக்கு கோபம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. அவன் எனக்கு வேண்டாதவன், அவ்வளவுதான். அந்த கோபம் என்ன ஆகும், அடுத்தவங்க கிட்ட அப்படியே மாற்றப்படும், அடுத்த பரம்பரை அடுத்த பரம்பரை, இப்ப பரம்பரை பரம்பரையா மாறும். இதுல என்ன நடந்துச்சுன்னா, நான் பேபால் அங்க இருக்கும்போது அங்க என்னோட ஒரு ஜூனியர் ஒரு பையன் வந்து அப்பதான் அந்த பையன் விருதுநகரை சேர்ந்தவன். அந்த பையன் சொல்லும் போது என்னன்னா, அவனுடைய நண்பனுடைய வீட்டுல ரெண்டு பேரும் கொன்னுட்டாங்க. ஏன்டா கொன்னாங்கன்னா, இவங்க போன வருஷம் இவங்க போய் அவங்க எதிராளி வீட்டுல கொன்னுட்டாங்க. சரி, அவன் ஏன்டா கொன்னான், அதுக்கு முன்னாடி இவங்க பரம்பரை பரம்பரையாவே சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்க, அதனால எதுக்கு சண்டை போடுறவங்க, நாலு பரம்பரையா இவங்கள மாற்றி மாறி வெட்டி கொன்னுகிட்டே இருக்காங்க. ஆனா எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு தெரியாது. ஆனா அந்த பகை மட்டும் இருக்கு. உட்கார்ந்து பேசுறதுக்கு அவன் அடிச்சான், இவன் போய் அடிச்சுட்டான், இவன் இவன் அடிச்சான்னு இவன் வந்து அடிக்கிறான். ஆனா ஏன் இது துவக்கப்பட்டது அப்படின்றது யாருக்குமே தெரியல.
இது ஓடி அது இது நேரா நடந்தது. அப்ப இது எல்லாமே பார்க்கும்போது நம்மளுடைய ஒரு மனசுல அந்த மாறுபட்ட எண்ணம் வரும்போதே, பகை வரும்போதே அந்த பகைய நம்ம அழிச்சிடணும். அப்படி அழிக்காம விட்டோம்னா அது என்ன ஆயிடும்னா ஒரு ஐஸா ஃபார்ம் ஆயிடும். இப்ப எனக்கு என்ன பண்ண பண்ணுது அப்படின்னா, இப்ப இப்ப நம்ம வச்சுக்கலாமே, சண்முகப்பிரியா அவர்கள் வந்து ஒரு பேசுற பேச்சு, நான் என்ன பண்றேன், ஒரு நாள் அவங்க ஏதோ பேசுறது எனக்கு பிடிக்கல, மனசுல நான் பிடிக்கல அப்படின்னு வச்சுட்டேன். இப்ப அடுத்த நாள் உண்மையிலேயே நல்லா பேசுறாங்க, ஆனா அந்த நாள் மனசு என் மனசுல அப்படியே இருக்கு. இப்ப இந்த பேச்சை நான் கேட்கவே இல்லை, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனா மனசு அவங்க சரியா பேச மாட்டாங்க அப்படின்னு நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். மூணாவது நாள், நாலாவது நாள் அடுத்து என்ன ஆயிடுதுன்னா, ஒரு நான் அப்படியே கடந்துகிட்டே வந்தேன் அப்படின்னா ஒரு சூழ்நிலையில அது மிகப்பெரிய ஒரு செவுரை விட பலமானதாக மாறிடும். அந்த எண்ணம், அந்த எண்ணத்தை நானே உடைக்க முடியாது. ஆனா அந்த எண்ணம் இந்த மாதிரி ஒரு என்னை சுத்தி ஒரு ஃபார்ம் ஆயிருக்கு, இந்த மாதிரி நான் ஒரு பிரச்சனையில நான், அதாவது என்னுடைய எண்ணம் இப்படி ஒண்ணு ஒரு கூட்டுக்குள்ள இருக்குன்றது எனக்கு தெரியாது. இதுதான் நிறைய பேருடைய தன்னம்பிக்கை இல்லாத தனத்திற்கும் காரணம், நிறைய பேருடைய கோபத்திற்கும் இதுதான் காரணம், நிறைய பேருடைய பயத்துக்கும் இதுதான் காரணம். ஒரு சின்ன குழந்தை ஆரம்பத்துல கணிதம் எழுதும், பக்கத்துல இருக்கவன் வேகமா எழுதிடுவான். வேகமா எழுதும் போது இது இது முத நாள் போட்டு பார்க்கும் வரல, இதால அதாவது கணக்கு வருது, ஆனால் அவனுடைய வேகத்துக்கு போக முடியல. ரெண்டாவது நாள் போடுது, அவனுடைய வேகத்துக்கு போக முடியல. மூணாவது நாள் ஆசிரியர் அவனை பாராட்டுகிறார், இந்த குழந்தையை பாராட்டல. இந்த குழந்தையோட மனதுல என்ன நினைச்சிருது, எனக்கு கணக்கே வராது, நான் அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒரு இதை பதிவு பண்ணிடுது. அதனால என்ன ஆயிடுதுன்னா அதோடைய வாழ்க்கை முழுவதுமே அதுக்கு கணக்கு வராது என்று அது நிர்ணயித்துக் கொள்கிறது. இது வந்து ஒரு ஐஸ் ஃபார்மிங். இந்த நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஆசிரியராக இருக்கும்போது அந்த குழந்தையை கண்டறிந்து அந்த குழந்தையோட மனதில் என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்கிறது, கற்றல் அது கல்வி கற்கும் போது என்னென்னலாம் தடைகள் இருக்கிறது என்று பார்த்து அந்த தடைகளை உடைத்து, அந்த தடைகளை இல்லம்மா உனக்கு இது வரும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அது நல்லா வந்துடும். ஆனா அதை இவங்க சொல்ற மாதிரியே அது இளையதாக இருக்கும்போது வெட்டி எடுக்காம அந்த அந்த ஆஹ் முடியாது என்ற அந்த செயலை நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அது கூடிய இதுல அது மிகப்பெரிய ஆலமரமாக மாறிவிடும். அது பின்னாடி அந்த கட்டடத்தையே உடைச்சுதான் எடுக்க வேண்டியிருக்கும். இன்னைக்கு நீங்க நிறைய சமூக குற்றங்களுக்கு காரணம் யார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அவங்க இல்லை. யார் அந்த குற்றத்தை செய்கிறாரோ யா அவர் அதுக்கு காரணம் இல்லை. அவரை தூண்டிய சமூகம், அவருடைய மனதில் அந்த ஆழமான விதையை விதைத்த சமூகம், அவருடைய பெற்றோரா இருக்கலாம், சமூகமா இருக்கலாம், இல்ல அவங்களுக்கே முன்னாடி ஒருத்தங்க, அதாவது அவங்களுக்கு மேல நெகட்டிவ் எனர்ஜியை தூக்கி போட்ட அவங்களுக்கும் முன்னாடி அவங்க மனதில யாரு அதை தூக்கி போட்டது, அப்படின்ற இடத்துல பார்க்கும்போது இது ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஒரு தவறு எங்கேயோ நடந்துருச்சு, அந்த தவறு அப்பயே சரி செய்திருந்தால், அப்போதே அது அஹ் அந்த சமூகத்தில் இருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தால் இவ்வளவு பெரிய தவறுகள் நடந்திருக்காது. இதைத்தான் வந்து இந்த திருக்குறள் நமக்கு சொல்லுது. பிரச்சனை சின்னதா இருக்கும் போதே அந்த பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டுமே தவிர, நம்முடைய மன அழுத்தம் என்ன என்பதை கண்டறிந்து அந்த மன அழுத்தத்தை அப்போதே சரி செய்ய வேண்டுமே தவிர, நம்முடைய கோபம் எதனால் வருகிறது என்று சார்ந்து அது எதனால் அதை சரி செய்ய வேண்டுமே தவிர, நம்முடைய வருத்தத்திற்கு எது காரணம் என்று கண்டறிந்து அதை சரி செய்ய வேண்டுமே தவிர, அதாவது அதை அதை ஒதுக்கி போறது கூட தப்பு, அதை சரி செஞ்சிடணும். அப்பயே நம்ம வந்து அதுக்கு உண்டான சொல்யூஷன் நம்ம பேட்சிங் அதை போட்டு நம்ம சரி செய்யலைன்னா அது ஒரு நாள் அது அந்த கட்டடத்தை அழித்து விடும். இதுதான் அதுக்கு உண்டான அஹ் திருக்குறளுக்கு உண்டானது. நீங்க கர்ணன் கண்ணன் ரெண்டு பேரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். கர்ணனுடைய வாழ்வியலுக்கும் கண்ணனுடைய வாழ்வியலுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. இதுல உண்மையில பார்த்தோம்னா கர்ணனை விட கண்ணனுடைய நிலை கொஞ்சம் மோசம்தான். கர்ணனாவது தேரோட்டியின் மகனாக வளர்ந்தான். கண்ணன் ஒரு ஆடு மாடு மேய்க்கக்கூடிய சிறுவனாக தான் வளர்ந்தான். அப்பனா இவனுக்கும் போர் மறுக்கப்பட்டிருக்க வேண்டும், அவனுக்கும் போர் மறுக்கப்பட்டிருக்க வேண்டும், அதுல மாற்று கருத்து எல்லாம் இல்லை. ஆனா கண்ணன் எதையுமே தன்னுடைய தடையாக அவன் பார்க்கல. கண்ணன் என்னால், அதாவது என்னுடைய வீரத்திற்கு இன்னொருவர் யார் ஏன் அத்தாட்சி தர வேண்டும், நான் நானாகவே இருக்கிறேன் கண்ணன் இருந்தான். ஆயுதம் செயல்படுத்த வேண்டிய இடத்துலயும் ஆயுதமே இல்லாமல் வெற்றி கொள்ளக்கூடிய கலைகள் இருந்துச்சு. ஆனா மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக வந்துட்டான், சுயமாகவே வந்துட்டான். அவனுடைய மாமன் கம்சனை அழிச்சு தன்னுடைய பல தடைகளை தாண்டி. ஆனா கண்ணனுக்கு வந்த ஆபத்துகளோ கண்ணனுக்கு வந்த பெரிய தடைகளோ கர்ணனுக்கு வரல. ஆனா கர்ணனுக்கு வந்தது என்னன்னா தடைகள், தடைகள், தடைகள். அதாவது மனசுக்குள்ள ஒரு எண்ணம், இது எனக்கானது அவனுக்கானது இல்லைன்னு மத்தவங்க சொல்லும் போது உண்மையிலேயே அது நமக்கானது இல்லையா, அதை தாண்டி வரணும் தாண்டி வரணும்னு நினைச்சானே தவிர கண்ணன் எந்த இடத்திலையும் மற்றவர்களின் அதிகா அதாவது அங்கீகாரத்தை எதிர்பார்க்கவில்லை. ஆனால் கண்ணன் கர்ணன் மற்றவர்களின் அங்கீகாரத்தை எதிர்பார்த்து நின்றான். இதுக்கு காரணம் மற்றவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை இவனை தாக்கும்படி இவன் இருந்தான். இவனு இவனு இவனால அதை அதை தாண்டி வர முடியல. கண்ணன் அந்த வார்த்தைகளை எடுத்துக்கொள்ளவில்லை. கண்ணன் அப்ப வரும்போதே அதை தட்டி கழிச்சு, அந்த சின்ன சின்ன முள்ளாக இருக்கும் போதே அதை கழிச்சுட்டே வந்துட்டான். அதனால அவனை அதை பாதிக்கல. கர்ணனை அது ஆழமாக பாதித்து விட்டது. பாதித்த காரணத்தால் அவனால் அந்த முள்ளிலிருந்து வெளியே வர முடியவில்லை. அது அவனையே கடைசியில் பலி கொண்டு விட்டது. இது இவ்வளவுதான் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். இப்ப வந்து கருத்துக்கு அன்புடன் ஆனந்தி அவர்களிடம் செல்கிறோம். வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும் இணைப்பில் இருக்கும் அன்பு தோழமை சண்முகப்பிரியா அவர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நிகழ்ச்சியுடைய துவக்கத்திலே ரொம்ப அழகா சொன்னீங்க. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் நீர் மேலாண்மை முதற்கொண்டு வாழ்வியல் சார்ந்த அத்தனை விடயங்களுக்கும் இங்க வந்து நம்ம வள்ளுவம் நமக்கு அப்படியே அழகா வடிச்சு கொடுத்துருக்குன்னு சொல்லணும். அதனாலதான் நான் இந்த குழந்தைங்களுக்கு சொல்றது பெரிய பெரிய இலக்கியங்கள் படிக்கிற அளவுக்கு உங்களுக்கு பொறுமையோ அதற்கான நேரமோ கிடைக்கலன்னா கூட திருக்குறளையாவது படிங்க, ஏதாவது உங்களுக்கு வந்து எங்கேயாவது பொருத்தமா உங்களுக்கு உபயோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆஹ் ரொம்ப சிறப்பான ஒரு திருக்குறள். நம்ம சொல்லுவாங்க இல்லையா, முளையிலேயே கிள்ளிடணும் அப்படின்னு பெரியவங்க அதான் சொல்லுவாங்க. எந்த ஒரு பழக்க வழக்கம், ஒரு தீய பழக்கமா இருந்தாலும் சரி, அதை சின்ன இதுலயே அது சரி பண்ணலைன்னா நம்ம ஆலமரம் மாதிரி வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப சிரமம் வெட்டி எடுக்கிறது அப்படின்னு. நீங்க அந்த பகை உணர்வுக்கு எவ்வளவு அழகா பக்குவமா வள்ளுவம் கொடுத்ததை நீங்க எவ்வளவு உதாரணங்கள் கொடுத்து சொன்னீங்க, ரொம்ப சிறப்பா இருந்தது. ஏன்னா எதுவுமே வந்து சின்ன, இப்ப நம்ம ஒண்ணும் வேண்டாம், தோட்டத்திலேயே களை செடி பாத்தீங்கன்னா அந்த நம்ம இருக்கக்கூடிய நல்ல செடிகளுக்கு ஒரு ஊறு விளைவிக்கக்கூடியது சின்ன சின்னது சைட்ல முளைக்கும். அதை அப்ப சின்ன சின்னதா இருக்கும்போது எடுக்கிறது ரொம்ப எளிமையா இருக்கும். அதையே நீங்க ஒரு ஒரு மாசம் விட்டுட்டு எடுத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சிரமமா இருக்கும் அதை புடிச்சு இழுக்கிறதுக்கே. இது வந்து ஒரு மாச கணக்கே எப்படின்னா வாழ்க்கை முழுக்க யார் மேலேயாவது இருக்கக்கூடிய பகை உணர்வுகள் வளர வளர அது இன்னும் அது நமக்கு தான் பாதிப்பு. அதுதான் ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆஹ் பொதுவா சொல்லுவாங்க இல்லையா, விஷத்தை நம்ம குடிச்சிட்டு ஏத்தால இருக்கவன் செத்து போயிடணும்னு நினைக்கிற மாதிரிதான் பகை உணர்வு. அதை வந்து சின்ன இதுலயே கிள்ளிருங்கிறாரு. ரொம்ப சிறப்பாக எடுத்து யோசிக்கிறாரு நிறுவனர். எடுத்து சொன்ன நிறுவனருக்கு என்னுடைய பணிவான வணக்கமும் வாழ்த்தும். நன்றி.
இல்ல, விஷத்துக்கு பதிலா மிளகாத்தூளை நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்த மேல போகும் இருக்கட்டும். மகிழ்ச்சி என்று சொல்லி அடுத்தது வந்து சண்முகப்பிரியா அவர்கள் வாங்க.
நன்றிங்க. வணக்கம் ஐயா. தோழமை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும் வணக்கம். ரொம்ப சிறப்பா இருந்தது ஐயா, எப்பொழுதும் போல. அதாவது எப்பவுமே உங்களுடைய உரையில் இருக்கக்கூடிய தனித்துவம் என்ன அப்படின்னா, நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மேற்கோள்கள். அதுதான் அது வந்து ரொம்பவே தொடர்பு படுத்த முடிஞ்சது. இல்லைன்னா அவர் என்ன உரை, மத்தவங்க எழுதியிருக்கிற உரை, அதை ப சார்ந்து மட்டும் இருக்காம நீங்க உங்களுடைய ஆங்கிலம், நம்ம இப்ப ஆங்கிலத்துல சொல்லும்போது பெர்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ உங்க பெர்செப்ஷன்ல இந்த குறளை நீங்கள் எப்படி அணுகுகிறீர்கள், அதை வந்து நீங்க ரொம்ப தெளிவா எப்பவுமே சொல்லுவீங்க. அதே முறையில் தான் இன்றைக்கும் அந்த உரை இருந்தது. ரொம்ப சிறப்பு. இல்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்ன அப்படின்னா, அந்த தப்பு செய்யறான் அப்படின்னா நீங்க சொல்வீங்களா, அவன் காரணம் அது அவனல்ல, அவனது அந்த சூழல்.
அது யாராகவும் இருக்கலாம், ஒரு தனிநபராக கூட இருக்கலாம், அல்லது குடும்பமா இருக்கலாம், இல்ல ஒட்டுமொத்த சமுதாயமா இருக்கலாம். ஆனால் தப்பு இழைக்கிறவன் அவன் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஒரு சின்ன உணர்வு முதல்ல இருக்குன்னா அது வந்து விருட்சமா வளர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதை பின்னாடி அதை வந்து நம்மளால நீக்க முடியாது அப்படிங்கிறது பயம். அது ஒரு முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டு. அதற்கு ஒரு சின்ன வயசுல ஒரு பயம் நம்மளுக்கு ஒரு விஷயத்துல வந்துட்டு அப்படின்னு சொன்னா அந்த பயத்தை போக்குறதுங்கிறது ரொம்பவே கடினம். அந்த மாதிரிதான் நிறைய விஷயங்கள் ரொம்ப சிறப்பா இருந்தது. தொடரட்டும் உங்களது இலக்கிய பணி. நன்றிங்க, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. ஆஹ் மீண்டும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நம்ம நேரம் முன்னாடியே முடிச்சிட்டதுனால நம்ம ராமானுஜருக்கு பயணிக்கிறோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.